Puratchikayal நேயர்களுக்கு வணக்கம். சென்னை மெரினா கடற்கரையில கலங்கரை விளக்கத்திலிருந்து பூந்தமல்லி வரைக்கும் மெட்ரோ ரயில் பாதை வந்து அமைக்கக்கூடிய பணிகள் வந்து தொடர்ந்து நடந்துங்க இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கலங்கரை விளக்கத்திலிருந்து சாந்தோம் சர்ச்சுக்கு இடையிலான இந்த நொச்சிக்குப்பம் காமராஜர் சாலையில அதற்கான பணிகள் வந்து தொடங்குறதுக்கான திட்டமிடல் வந்து நடந்தது. அப்ப மயிலாப்பூர் நொச்சிக்குப்பத்தில் இருக்கக்கூடிய மயிலை நொச்சிக்குப்பம் மீனவ கிராம சபை பொறுப்பாளர்கள் வந்து சம்பந்தப்பட்ட அந்த திட்ட மேலாளரும் இன்னும் சில அதிகாரிகள் வந்து சந்திச்சாங்க. இந்த பகுதிகளில் வந்து நாங்க மெட்ரோ ரயிலுக்காக சுரங்க ப பணிகள் வந்து இங்க நாங்கள் தொடங்க போறோம். இந்த இருக்கக்கூடிய குடியிருப்புகளோட தன்மை, அதோட உறுதி, இந்த பல்வேறு விஷயங்களை வந்து நாங்கள் ஆய்வு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ரயில் பாதை அமைக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து ஊருக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் சுற்றளவுல நாங்க இந்த சர்வே வந்து நாங்க பண்ணுவோம். இன்னைக்கு வீடுகள் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு தரத்தோட உறுதித்தன்மையோட இதை வந்து நாங்க புகைப்படமா எடுப்போம். எடுத்து சம்பந்தப்பட்ட குடியிருப்பு ஒவ்வொரு குடியிருப்புதாரர்கிட்டயும் நாங்க வந்து கையெழுத்து வாங்கி அதை ஒப்படைப்போம். சுரங்க பணிகள் நடக்கும் போது இதை தவிர வேற ஏதாவது இந்த வந்தாலோ இல்லை குடியிருப்புகள் பழுதடைஞ்சாலோ அதை சீர் செய்து வந்து கொடுப்போம் நாங்க நிச்சயமா அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஊர் வந்து அவங்கள வந்து சர்வே செய்யறதுக்கே அனுமதி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்களோட சர்வே பணிகள்லாம் தொடங்குச்சு. ஒவ்வொரு குடியிருப்பையும் அந்த குடியிருப்போட தன்மைகள்லாம் ஆய்வு செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இங்க நொச்சிக்குப்பம் காமராஜர் சாலையில வந்து அந்த மெட்ரோ ரயிலுக்கான சுரங்க பணிகள் வந்து இங்க நடைபெற்றது. சுரங்க பணிகள் நடக்கிற இடங்கள்ல ரொம்ப கவனமாகவும் பல்வேறு கருவிகளை வந்து வீடுகள்ல பொருத்தி அந்த வீடுகளோட அதிர்வுகளை வந்து ஆய்வு செஞ்சாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுகள்லயும் ஒரு மூணுல இருந்து ஒரு அஞ்சு வகையான கருவிகள் ஒவ்வொரு வீட்லையும் பொருத்தி இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த கருவிகள் ஒவ்வொரு குடியிருப்புலையும் இருக்கு. அந்த கருவிகள்ல அவங்க எடுத்துன்னு வரக்கூடிய ஒரு இயந்திரத்தை பொருத்துறதுனால ஆஹ் நிலத்தோட அதிர்வுகள், அந்த குடியிருப்போட அந்த உறுதித்தன்மை, இப்படி பல்வேறு ஆய்வுகளை வந்து சுரங்கம் தோன்றதுக்கு முன்னாலேயும் எடுத்திருக்காங்க. சுரங்க பணிகள் தோண்டும் போதும் எந்த அளவுக்கு அந்த அதிர்வுகள் இருந்ததுன்றத ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஆனா சுரங்கம் தோன்றதுனால இங்க இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகளோட தன்மை எந்த அளவுக்கு பாதிச்சுது, இல்ல அது ஏதாவது அதிர்வுகளோட அந்த அதிர்வுகளால குடியிருப்புகளுக்கு ஏதாவது பெருசா பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டது, அப்படி எந்த விஷயத்தையும் அந்த பதிவுகளை வந்து அங்க வாழக்கூடிய மீனவ மக்கள்கிட்ட அவங்க வந்து கொடுக்கல ஒரு பக்கம். ஆனா இந்த ப சுரங்க பணிகள் நடக்கும் போது புதிய குடியிருப்புகள் கூட பெரிய பெரிய அளவுல விரிசல் வந்து ஏற்பட்டு இருந்தது. சம்பந்தப்பட்ட அந்த பணியாளர்கள் எல்லாம் கொண்டு போய் காட்டும் போது அந்த புகைப்படம் எடுத்துட்டு எங்களோட பொது மேலாளர் மற்ற அதிகாரிகள் கிட்ட நாங்க மெயில் அனுப்பியிருக்கோம். அவங்க சொன்ன பிறகு உடனடியா நாங்க இதெல்லாம் சீர் செஞ்சு கொடுப்போம் நாங்க. அதே போல இந்த காமராஜர் சாலையில அந்த மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகள்ல இருக்கக்கூடிய அந்த நிலத்தடி நீர், போர் வாட்டர், அந்த நிலத்தடி நீர் எடுக்கக்கூடிய அந்த பைப்புகள் எல்லாம் எல்லாத்தையுமே கட் பண்ணாங்க. கட் பண்ணிட்டு இன்னும் ஒரு குறிப்பிட்ட தூரம் தள்ளி அங்க நாங்களே எங்க செலவுல வந்து அமைச்சு தரோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுல ஒரு ஓரிரு நபர்கள் மட்டுமே இந்த அமைக்கக்கூடிய பணிகள்ல இருந்ததுனால ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒரு வாரம் பத்து நாள்ல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் இவங்க அந்த குழாயை அமைச்சு கொடுக்க வேண்டிய வேலை வந்து நடந்தது. அது வரைக்கும் அந்த வீடுகளுக்கு தேவையான நீர் வந்து நாங்களே உங்களுக்கு லாரிகள் எடுத்து வந்து கொடுப்பேன்னாங்க. ஆனா இது வரைக்கும் அப்படி எந்த ஒரு லாரியில கூட ஒரு சொட்டு தண்ணியை கூட கொடுக்கல. அப்புறம் நீங்களே எங்கேயாவது உங்க ஊர்களில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர்கிட்ட வாடகைக்கு வண்டியை வச்சு க தண்ணிகளை குடிச்சிடுவாங்க, அதுக்கான அந்த தொகையை வந்து நாங்க இழப்பா வந்து நாங்க கொடுப்பேன்னாங்க. அதுவும் சிங்கிள் பைசா கூட கொடுக்காம முழுக்க முழுக்க இந்த பகுதிகளில் பணிகளை செஞ்சு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த மயிலை நொச்சிக்குப்பம் மீனவர் கிராம சபை பஞ்சாயத்து நிர்வாகிகள் கிட்ட கொடுத்த அந்த உத்தரவாதத்துல எதையுமே நிறைவேற்றாம நாங்க மேலதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கோம், அவங்க சொன்ன பிறகு செய்வோம் என்ற ஒரு வாக்குறுதி மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி அந்த தவறுகளை சரி செய்யாததுனாலையும் சின்ன சின்ன விரிசல்களை வந்து உடனுக்குடனே சரி செய்யாத ஒரு காரணத்தினால கடந்த இருபத்தி நாலாம் தேதி இந்த மாசம் இருபத்தி நாலாம் தேதி பாத்தீங்கன்னா நம்ம மயிலாப்பூர் நொச்சிக்குப்பத்துல கே ஆர் காசிநாதன் அப்படின்றவரோட குடியிருப்பு வந்து அவரோட குடியிருப்போட ரெண்டாவது தளம் மூணாவது தளத்தோட படிக்கட்டு அந்த பால்கனி அப்படியே சேர்ந்த மாதிரி இடிஞ்சு விழுவுது. இடிஞ்சு விழும்போது பாத்தீங்கன்னா கீழே அவரோட தந்தை, தாயாரு, இன்னொரு குழந்தை மூணு பேரும் பலத்த காயமடைஞ்சு அரசு மருத்துவமனையில வந்து அவங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த சூழல்ல காவல்துறை கிட்ட வந்து இந்த மெட்ரோ பணிகள் வந்து நடைபெறும் போது இப்ப இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள்லாம் பாதிச்சுது. அது சம்பந்தமா உடனடியா வந்து ஆய்வு செஞ்சு பாதிக்கப்பட்ட அந்த குடியிருப்புகளை வந்து சரி செய்ய சொல்லி நம்ம சொல்லியும் அவங்க செய்யாத காரணத்தினாலதான் இப்படி ஒரு விபத்து இந்த இடத்துல. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நில அதிர்வு ஏதாவது இந்த வாரத்துல இருந்ததுன்னு பார்த்தா இல்ல, பெரிய அளவுல மழையோ இல்ல பெரிய காத்தோ ஏதாவது இருந்தான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. நல்ல ஒரு வீடு, இன்னும் ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு எந்த விதமான சேதாரமும் இல்லாம இருக்க வேண்டிய ஒரு வீடு திடீர்னு இடிஞ்சு விழுகுதுன்னும் போது இதுக்கான காரணம் இவங்க செஞ்ச தவறுகள் தான் அப்படின்ற விஷயத்த நம்ம சுட்டி காட்டணும். ஆனா மறுநாள் மெட்ரோவில இருந்து வந்த ஒரு இன்ஜினியர்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இது வரைக்கும் அவர் இந்த பக்கம் வந்தாரா, இந்த பகுதிகளில் ஆய்வு செஞ்சிருக்காரா, இந்த வீடு எப்படி இருந்தது, இப்படி எந்த புரிதலும் இல்லாம அவர் மனம் போன போக்கில இந்த வீடு இடிஞ்சு கொஞ்சதுன்னா அக்கம் பக்கம் இருக்கிற வீடெல்லாம் கூட அதோட அதிர்வுகள்லாம் இருந்திருக்கும். என்ன பண்ணாலும் ஒவ்வொரு வீட்லயும் இந்த அதிர்வுகள் இருக்கு. நாங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்பட்டவங்க தான். இதெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சு இந்த எங்க வீட்டோட விரிசல்கள்லாம் படம் எடுத்துன்னு போனாங்க தவிர எதுவும் செஞ்சு கொடுக்கல அப்படின்ற விஷயத்த அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் அவர்கிட்ட சொல்லும் போது, இல்ல இல்ல இது வந்து கடற்கரை பகுதி, இங்க உப்பங்காத்து அதிகம், அதனால வீடுகள் வந்து சீக்கிரம் பழுதடைய வாய்ப்பு இருக்கு, இப்படியெல்லாம் ஒரு ஆவாத காரணங்களை வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஒருவேளை இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த மெட்ரோ பணிகள்ல நாளைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டா கூட கடற்கரை, கடல் காத்து, கடல் பக்கத்துல இருக்கு, அதனாலதான் இப்படி நடந்ததுன்ட்டு இந்த மாதிரி அதிக அதிகாரிகள் நாளைக்கு வாக்குமூலம் கொடுக்கறதுக்கான சூழலும் வரும். தயவு செய்து இது போன்ற இன்ஜினியர்களை வந்து அரசு வந்து கண்டிக்கணும் என்றதையும் நம்ம இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறோம். அதே போல பாதிக்கப்பட்ட ஒரு காசிநாதன், அது மட்டும் இல்லாம இந்த நொச்சிக்குப்பத்துல பல்வேறு குடியிருப்புகள் வந்து மெட்ரோ நிர்வாகத்தால் பாதிச்சதுனால சென்னை மெரினா டிபை காவல் நிலையத்துக்கிட்டையும் இங்க மயிலாப்பூர் துணை ஆணையாளர் கிட்டையும் நம்ம வந்து ஒரு புகார் மனு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம மெட்ரோ நிர்வாகம் அந்த பொது மேலாளர் இங்கேயும் கொடுத்துருக்கோம். அவங்களோட ஹெட் ஹெட் ஆபீஸ்லயும் போய் நம்ம புகாரை கொடுத்துருக்கோம் நம்ம ஊர் சார்பில். அதே போல சென்னை மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் இங்க மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர், இங்க மாமன்ற உறுப்பினர் எல்லார்கிட்டையும் நம்ம புகாரை கொடுத்து அதை வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்றது அண்ணா யூனிவர்சிட்டி, ஐஐடி இது போல ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு குழு அமைச்சு இந்த மெட்ரோ ரயில் பா சுரங்கப்பாதை அமைச்சதுனால இங்க வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து ஒரு அறிக்கையை வந்து உடனடியாக அரசு வந்து கேட்டு வாங்கணும். அதன் அடிப்படையில பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு அந்த பழுதடைந்த வீடுகளை வந்து சீர் செஞ்சு கொடுக்கணும் என்ற ஒரு கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். இன்னைக்கு அந்த வீடு இடிஞ்சு கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு மேல ஒரு நாலு குடும்பங்களை சேர்ந்தவங்க இன்னும் அந்த வீட்டுக்கு குடியேற முடியாம ஒரு சூழல் இருக்கு. நாளைக்கு வந்து ஸ்கூல்ல திறக்கக்கூடிய சூழல்ல அந்த வீடுகளில் வசிக்கக்கூடிய அந்த குழந்தைங்க நாளைக்கு என்ன பண்ண போகுதுங்கன்ற ஒரு சூழலையும் இருக்கும் என்றதையும் நம்ம அவங்க கிட்ட சொன்னோம். ஆனா கொஞ்சமும் மனிதாபிமானம் இல்லாம உடனடி நடவடிக்கையா அவங்கள வந்து தங்க வைக்கிறதுக்கும் அவங்களுக்கு தேவையான விஷயத்த செய்யறதுக்கும் மனம் இல்லாம இதை வந்து தட்டி கழிக்கக்கூடிய வேலையை வந்து மெட்ரோ நிர்வாகம் வந்து செய்யுது. ஒரு பெரிய ப்ராஜெக்ட், ஒரு வளர்ச்சி திட்டம்ன்ற பேர்ல எதையாவது ஒண்ணு பண்ணும்போது அது ஒரு அரசு நிறுவனம் தான். அவங்க இந்த பணிகளை வந்து தனியாருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா பாதிப்புன்னு வந்தா அரசு வந்து மனிதாபிமானத்தோட அந்த பகுதியில இருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கு தேவையான உதவிகளை செய்யறதை விட்டுட்டு வெறும் ஏதோ ஒரு தனியார் மாதிரி நின்று வேடிக்கை பார்க்கறதும், அவங்க பேர்ல நடவடிக்கை போனா அது ஒரு அரசு நிறுவனம், அரசு நிறுவனம்னா அவங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கக்கூடாது ஏதாவது சட்டம் சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. சட்டத்துக்கு முன்னால எல்லாரும் சமம் தான். அது எவ்வளவு பெரிய இஸ்ரோ மாதிரி இருக்கக்கூடிய ராக்கெட் நிறுவனமா இருந்தாலே சட்டத்துக்கு முன்னால அவங்களும் சமம் தான். தவறுனா எல்லாம் தவறு தான். ஆனா அதுக்கு அரசு வந்து முன் வந்து துரிதமா இதை செய்யாம அது மெட்ரோ என்றது அரசு நிறுவனம், அதுல வேலை செய்யறவங்க எல்லாம் நம்ம எப்படி கேட்கறதுன்ற ஒரு மனப்போக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட இருக்கு. தயவு செய்து மக்களோட வாழ்வாது அது எல்லாத்தை விட ரொம்ப முக்கியம். அதை மனசுக்குள்ள வச்சு இதை உடனடியா இந்த நடவடிக்கை எடுக்கணும்ன்றதை நாங்கள் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறோம்.
அண்ணன் வந்து தெளிவா நிறைய விஷயங்களை இந்த மெட்ரோ ரயில் பாதிப்புகளோட விஷயங்களை சொன்னாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது எங்களுடைய மயிலை நொச்சிக்குப்பம் மீனவ கிராம சபை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்காக மண் பரிசோதனை செய்யறாங்க. மண் பரிசோதனை செய்யும் போது எங்களுடைய ஊர் கிராம சபை சார்பாக அந்த நிபுணர் குழுக்களை நாங்க சொல்றோம், தயவு செய்து இங்க வந்து ஆய்வு செய்யாதீங்க, இங்க வேண்டாம், ஏன்னா இது எங்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கும், எங்களோட குடியிருப்புகளை பாதிக்கும்னு சொல்லி நாங்க அப்பவே தடுத்து நிறுத்துறோம். ஆனா அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த அதிகாரிகள் வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இது மாதிரி வந்து இந்த மெட்ரோ ரயில் வந்து மக்களுக்கான பயன்பாட்டு தானே அப்படின்னும் போது நாங்களும் சரி மக்களுக்கான பயன்பாடு தான், ஆனா எங்களோட குடியிருப்புகள் பாதிக்காம எங்களால என்ன செய்யணும்னு சொல்ல சொல்றாங்க. அதை நாங்க என்ன பண்றோம், நீங்க என்னென்ன பண்ணுவீங்கன்ற விஷயத்த சொல்லுங்க. மாதிரி நாங்க இதனால வந்து பாதிப்புகள் ஏற்பட்டா நாங்க அந்த குடியிருப்புகளை வந்து சரி செய்து கொடுப்போம், அந்த மக்களுக்கான அனைத்து நல்ல விஷயங்களை செய்து கொடுப்போம்னு சொன்ன காரணத்தால நாங்க அந்த மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்டுக்கு நாங்க அனுமதி கொடுத்தோம். எங்களுடைய குடியிருப்புகள் இன்றைக்கு அந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எங்களுடைய குடியிருப்புகள் எந்த நிலைமையில இருந்ததுன்றதை அவர்கள் முழுமையாக ஆய்வு செய்து அந்த ரிப்போர்ட்டை எங்களுக்கு வந்து ஒரு புத்தகமாக எங்க கையில கொடுத்தாங்க. அதன் பிறகு இந்த வேலை நடக்கும் போதே நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து மணல் பகுதி, மணல் பகுதியில ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்து அதனால ஏற்படுற அந்த அதிர்வு வந்து பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு இடத்துல தோண்டும் போது அந்த மண் சரியும். அந்த சரிவு ஏற்படும் போது நிச்சயமாக அந்த குடியிருப்புகளோட ஸ்திரத்தன்மை வந்து பாழடைந்து அந்த வீடுகள் வந்து பழுதடையும். இதை நாங்க ஏற்கனவே அவங்க கிட்ட சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இது கடலரிப்பு சம்பந்தமான ஏரியா, இது நிச்சயமா வந்து கடலரிப்புலாம் வருங்க, சுனாமி மாதிரியான பாதிப்புகள் வரும், அதனால சிஆர்செட் நாம் படி இதெல்லாம் நீங்க வந்து அனுமதி வாங்கிருக்கீங்களான்னு கேட்டப்போ அந்த அனுமதி எல்லாம் எதுவுமே இல்லாம வந்துதான் கேட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்த பணி நடந்துட்டு இருக்கும் போதே நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சாந்தோம் நெடுஞ்சாலையில இருக்கிற டாமினிக் சேவியோன்ற அந்த பள்ளியில மிகப்பெரிய அந்த விரிசல் ஏற்பட்டு அந்த பள்ளியில படிக்கிற பசங்க யாரும் ஸ்கூலுக்கே போக மாட்டோம் அப்படின்னு அந்த நீங்க இதுக்கு முன்னால வந்த செய்தியெல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மயிலை நொச்சு கிராம மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி காசிநாதன் என்பவருடைய குடியிருப்பு, அதோட மற்றும் அந்த அவங்களோட தளம், அவங்களோட படிக்கட்டு அந்த பகுதிகள் முழுசாவே இடிஞ்சு விழுந்து அதன் கீழே உட்கார்ந்து இருந்த குப்பன் அவர்கள் தலையில விழுந்து அவருடைய மனைவியார் அவர்களுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு. அதே போல அந்த குடியிருப்பு பக்கத்துல இருக்கிற பாஸ்கர் என்பவருடைய மகள் அந்த ரஷீதான்ற அந்த குழந்தைக்கும் வந்து பெரிய அளவுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயங்களோட அவர்கள் வந்து அரசு மருத்துவ அனுமதிச்சிருக்காங்க. இப்ப நாங்க போய் இந்த பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய காவல்துறை அதிகாரிகளுக்கு போய் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு, மாவட்ட ஆட்சியர்களை கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு மெட்ரோ ரயில் நிர்வாகத்தோட தலைமை அலுவலகத்துல பேச்சுவார்த்தை நடத்தும் போது பாதிப்பு எங்களால நடக்கவே இல்லைன்ற மாதிரி ஒரு தகவலை வந்து எங்ககிட்ட பதிவு செய்யறாங்க. தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில இந்த மெட்ரோ நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும். இந்த மேலாளர் மூலியம் தமிழக அரசு உடனடியா சட்ட நடவடிக்கை எடுத்து அவர்களை வந்து கைது செய்யணுன்றதை இந்த நேரத்துல நாங்க கோரிக்கை வைப்போம்.